வணக்கம். ஞானேஸ்வர மகாதேவ் சொல்லுவார், நல்லதை நம்ம தான் தேடி போகணும், கெட்டது தானாக வரும், அது பக்கத்துலேயே கூட உட்காந்துருக்கும், எப்படா பிடிக்கலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி ராமகிருஷ்ணர் கூட சொல்லுவார், உண்மையிலே காசிக்கு போய் கங்கையில் குளித்தா பாவம் போகுமான்னா போகாது, நீ போய் கரையில் நிற்கும் போதே உன்கிட்ட இருக்கிற பாவமெல்லாம் எதிர மாதிரி டோக்கன் வாங்கி, அவர் இப்படி தான் சொல்லுவார், டோக்கன் வாங்குற மாதிரி சீட்டு போட்டு உட்காந்துருக்குன்னுவார். நீ போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் உன்னை பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கும். கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு போகாது. அந்த பாவம் நமக்கு வேணும். இந்த பாவமெல்லாம் போகட்டும், போயிருச்சு அப்படின்னு எவன் நினச்சி கங்கையில் குளிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் போகும், சும்மா போய் குளிச்சுட்டு வர்றவனுக்கு போகாது அப்படின்ற மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். நம்ம லௌகீக வாழ்க்கையில் மக்களோட பழகி ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு லாபமும் இல்லை. பகவானோட தோழமை கொள்ளணும், பகவானை எப்பவுமே சிந்திச்சுட்டே இருக்கணும் எல்லா வேலையிலையும் அப்படின்னு ஞானேஸ்வர மகாதேவ் சொல்லுவார். அது மாதிரி இந்த தடவை ஜனாபாய்க்காகவே பாண்டுரங்கன் வந்திருக்காரு அப்படின்னு நாமதேவருக்கு மட்டும் தெரியும். நாமதேவர் அவங்க குடும்பத்தில் எல்லாரும் போய், பாண்டுரங்கா நீ போய் எதுக்கு செவரை தாங்கி பிடிச்சிட்ருக்க, தயவு செய்து வா, நீ நில்லுன்னு சொன்னால் அந்த செவரு நின்றுட்டு போகுது, நீ எதுக்கு தாங்கி பிடிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லுவார் நாமதேவர். குணாபாய் கொஞ்சம் யசோதை மாதிரி, அதனால் ரொம்ப அதிகாரத்தோட பாண்டுரங்கனை கூப்பிடுவாங்க. வா பாண்டுரங்கா, அதை விடு, விழுந்தா விழுந்துட்டு போகுது, அது அப்புறம் பார்த்துக்கலாம், நீ உள்ளவா, மழையில் நனையாத அப்படின்னு ரொம்ப பாசத்தோடு கூப்பிடுறாங்க. உள்ளே வராரு. நாமதேவர்கிட்ட சொல்கிறாரு, வா நாமதேவா உள்ளே போகலாம் அப்படின்னு பாண்டுரங்கனும் கூப்பிட்றாரு. அப்போ ஜனாபாய் அவரோட முகத்தையே பார்த்துட்டே இருக்காங்க, ஏதாவது பேசுவாரா, ஏதாவது நமக்காக ஏதாவது சொல்லுவாரா அப்படின்ற மாதிரி. அப்போ நாமதேவர் சொல்கிறாரு, ஜெனி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவருடைய பாதத்தை அலம்பு அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த தடவை வந்திருக்கிறது வந்து பாண்டுரங்கன் ஜனாபாய்க்காக வந்திருக்காரு, இந்த சேவையெல்லாம் ஜனாபாய் செய்யட்டும் அப்படின்னு குருதேவர் நினைக்கிறாரு. ஜனாவும் ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து பகவானுடைய பாதங்களை மெதுவாக கழுவி தன்னுடைய தாவணியாலேயே தொடச்சி விடுறாங்க. இதெல்லாம் அவங்க அபங்கத்தில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தாமரை மலர் போல் மென்மையாக இருந்தது அவருடைய பாதம், அப்படியே கண்கள்லேருந்து தண்ணியாக கொட்டுதான். பகவான் நம்மளை தேடி நமக்காக இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவருக்கு ஒரு வார்த்தை, ஜெனி எப்படி இருக்க அப்படின்னு கேட்கக்கூடாதா பாண்டுரங்கா அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. என்னை பார்த்து ஒரு வார்த்தை நீ கேட்கவே இல்லையே அப்படின்னு உருகி எழுதுறாங்க.
அப்புறம் எல்லோரும் உள்ளே வாங்க, எல்லோரும் போய் சாப்பிட்லாம், பசிக்குது அப்படிங்கிறாரு பாண்டுரங்கன். உடனே ஜன வந்து எல்லாருக்கும் பாயெல்லாம் விரிக்கிறாங்க. குணாபாய் சொல்கிறாங்க, கோணாய், பேச்சு வழக்கில் குணாபாய்ங்கிறத வந்து கோணாயி கோணாபாய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, சரி எல்லாரும் உட்காந்துக்கலாம், இன்றைக்கி சமபந்தி போஜனம், பாண்டுரங்கனோட உட்காந்து சாப்பிட்லாம், ஜெனி எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறு, சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. அப்போ கூட ஜனாபாய் நினைக்கிறாங்க, ஒரு வார்த்தை பகவானோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு அருகதை இல்லையே, நம்ம என்ன இருந்தாலும் வேலைக்காரி தானே, அதனால் நமக்கு வந்து பகவானோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு பிராப்தம் இல்லை, சரி அவங்களுக்கு நம்ம எல்லாம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பரிமாறுறாங்க. இப்படி நினச்ச உடனே என்னமோ பாண்டுரங்கன் வந்து சாப்பாடை சாப்பிடாம, ரோட்டி சாப்பிடாம இங்கேயும் இங்கேயும் பிச்சை, அங்கே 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 கொஞ்சம் குழப்பி, இங்கே கொஞ்சம் குழப்பி, அதை எடுத்து இங்கே போட்டு, இதை எடுத்து இங்கே அங்கே போட்டு, என்னமோ பாண்டுரங்க சாப்பிடு, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு குணாபாய் கேட்குறாங்க. இல்லை இல்லை பசிக்கலை, அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, நான் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தேன்னா அதனால் எனக்கு கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் விஸ்ராந்தி எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாமதேவர் பார்க்குறாரு, நீ இப்போவா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்து கால் வலிக்குது, அது யுகம் யுகமாக நின்றுட்டு இருக்க, கால் வலிக்காதா பின்ன அப்படின்னு நாமதேவர் நினச்சி சிரிக்கிறாரு. அவருக்கு தெரியும் எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்னு. அவர் வச்ச மிச்சம் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாம் காலி, ரோட்டி சப்ஜி எல்லாம் காலி. ஜனாபாய்க்கு சாப்பாடே இல்லை. எனக்கு கொஞ்சம் வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த கதையை கேட்கும்போது அட ஜனாபாய்க்கு கொஞ்சம் ஏதாவது வச்சுருக்கலாம் இல்லை சாப்பிட்றதுக்காவது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது வந்து அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக பகவானோட உட்காந்து சாப்பிட்டாங்களாம். அப்போது ஜனாபாய்க்கு மீதி இருக்கிறது வந்து கிருஷ்ணருடைய அந்த பாண்டுரங்கனுடைய அந்த இலையில இருக்கிறது மட்டும்தான். அப்போ குணாபாய் சொல்கிறாங்க, எடுத்துகிட்டு போய் அதை எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோடி, அவர் சாப்பிட்ட பிரசாதத்தை நீ சாப்பிடு, பத்திரமா எடுத்து வை அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சொல்கிறாரு பகவான், வா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம், எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிறாரு. அப்போ ஜனாபாய் இந்த இதெல்லாம் படுக்கையெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்கல்ல, அதில் போய் படுக்கிறாரு. நல்லா இருக்கே மெத்து மெத்துன்னு அப்படின்னு நினைக்கிறாரு. வாசுகி கூட இந்த மாதிரிலாம் இல்லை, சில நேரம் முறுக்கிக்கிறா, அது ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது வாசுகி, இப்படின்னு நெளிஞ்சிக்கிட்டே இருக்கிறனால என்னால் சரியாக படுக்க முடியல அதில் அப்படின்னு பாண்டுரங்கன் சொல்கிறாரு.
அப்போது நாமதேவர் சிரிச்சுக்கிறார். வா நாமதேவா வா, பக்கத்தில் உட்காரு அப்படின்னு ரொம்ப தோழமையாக பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாரு. எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிறாரு. உடனே குருதேவருக்கு தெரியும் இல்லையா, குருவுக்கு தெரியும், குருவுக்கு எல்லாமே தெரியும். குரு வந்து ஜனி வந்து காலை பிடிச்சி விடு, பகவானோட காலை பிடிச்சி விடு அப்படிங்கிறாரு. ஜனாபாய்க்கு அவ்வளோ சந்தோஷம். பகவானுடைய காலை பிடிச்சி அமுக்கி விட்றாங்க. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், லக்ஷ்மிக்கு அப்புறம் எனக்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் வந்து ஜனாவுக்காக பகவான் பண்ணுறாரு அப்படிங்கிறத நாமதேவரும் அவருடைய அபங்கத்தில் எழுதியிருக்காரு, ஜனாபாயும் அவங்களுடைய அபங்கத்தில் எழுதியிருக்காங்க. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.